வேதம் சாதிக்க முடியாத காரியத்தை சாதிப்பதற்காக எம்பெருமான் ஒரு திருமேனி எடுத்தான். திருவேங்கடமலையில இருக்கான். அதனால என்ன ஆகுதுன்னு கேட்டான்னா, ஒரு மரத்துல பழத்தை பறிக்கிறோம் இல்லையோ அந்த மாதிரி பறிச்சுக்க முடியும். வேதத்துல சொன்ன பலன் இருக்கோ இல்லையோ, அதை நாம வேதத்திலேருந்து வாங்கிக்கும் போது மரத்திலேருந்து பறிக்கிற மாதிரி சட்டு பறிக்க முடியாது நமக்கு. ஏன்னா மரம் ஒன்றும் பிரத்யட்சமா இல்லையே. அப்ப என்ன பண்ணணும்னு கேட்டா, ஆகாசத்திலேருந்து மழை வரும் மாதிரி மழை வருமா வருமானு அப்படியே பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி வேத மந்திரத்தை சொல்லி நமக்கு வருமா வருமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் திருவேங்கடமுடையான் கிட்ட சாட்சாத்தா போய் பலன் வாங்கிக்கும் போது பிரத்யட்சமா கண்ணுக்கு நேர ஒரு மரம் ஒண்ணு இருக்குச்ச, அந்த மரத்துலேருந்து பழத்தை பழத்தை பறிச்சிடுறோம் இல்லையோ, அந்த மாதிரி இருக்கான். இது மழையை பெறுகிற மாதிரி இல்லை, பல மரத்துலேருந்து பழத்தை பெற்றுக்கிற மாதிரி இருக்கு. இப்ப திருவேங்கடமுடையானுடைய திருமேனி அப்படிங்கிறது இருக்கும் இல்லையோ, அது அப்படி இருக்கு. சுருக்கம் இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னா, ரூடா விஷாச்சலபதேஹ பாதே முககாந்தி பத்ரலச்சாயா கருணே சுகய சிவினதான் கட்டாட்ச விடபைஹி கராபச்சேய பலைஹி. திருவேங்கடமுடையான் தான் ஒரு மலை அப்படின்னு வச்சுக்கோ. திருவேங்கடமுடையானுடைய தயை தான் ஒரு மரம் அப்படின்னு வச்சுக்கோ. திருவேங்கடமுடையான் தான் மலை. என்ன அர்த்தம் கேட்டான்னா, ஒரு மலை இருக்கு, மலையினுடைய தாழ்வரையில கீழே ஒரு பெரிய மரம் ஒன்று இருக்கு. ஒரு சின்ன பையனானவன் போறான், எங்க இந்த பழம் கிடைக்கும் அப்படின்னா மலையில இருக்கு அப்படின்னு சொல்றான். இவன் மலையை பார்த்தா ஆகாசத்துல உயர்ந்து இருக்கு, மேலே எங்கேயோ இருக்கு. அப்போ அங்க போய் நாம எப்படி பழத்தை எடுக்க முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். பார்த்தா அது தாழ்வரையில கீழே சின்னதாக ஒரு மரம் ஒண்ணு இருக்கு. நேர கிடுகிடுன்னு போறான். அந்த மரத்தின் கீழே கீழே போய் நிற்கிறான்னா கையை நீட்டினா பழம் கைக்கு கிடைக்கிறது. எடுத்து வந்துட்டா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அந்த பையனுக்கு. அந்த மாதிரியாக திருவேங்கடமுடையான் இருக்காருன்னு மாத்திரம் இல்லை, திருவேங்கடமுடையான் தயையை தானே இப்ப ஸ்தோத்திரம் பண்றார். அப்ப திருவேங்கடமுடையான் தயையை பார்க்கும்போது ரூடா விஷாச்சலபதே, விஷாச்சலபதி அப்படின்னா திருவேங்கடமுடையான் அவரே மலை. ஏன்னா அச்சலபதி, அச்சலம்னா மலை. பாதே அவருடைய தாழ்வரையில அவருடைய திருவடியில இந்த தயா அப்படிங்கிற விருட்சம் இருக்கார். ரூடா நீர் முளைச்சி வந்திருக்கார். மலைக்கு கீழே மரம் முளைச்சி வந்திருக்கா மாதிரி திருவேங்கடமுடையான் கிட்ட இருந்து நீர் முளைச்சி வந்திருக்கார். ககாந்தி பத்திர லட்சாயா, மரம்னா நல்ல நிழல்லாம் இருக்கும் இல்லையோ, திருவேங்கடமுடையானுடைய முக காந்தி அப்படிங்கிறதா நிழலாம். அப்படியே நல்ல பிரகாசமா இருக்கும். சாயா அப்படின்னா ரெண்டு அர்த்தம், பிரகாசம் ஒரு அர்த்தம், நிழல்னு ஒரு அர்த்தம். மரங்கிறது நிழலை கொடுக்கும், திருவேங்கடமுடையான் முகங்கிறது பிரகாசத்தை கொடுக்கும். இதெல்லாம் இலை மாதிரி இருக்கான். பாதே முககாந்தி பத்திர லட்சாயா, ஒரு பெரிய மரம், அந்த மரம் அதான் எம்பெருமானுடைய திருமேனி இருக்கும் இல்லையோ, அந்த திருமேனி முழுக்க தயை இருக்குன்னு வச்சுக்கோ. அந்த தயை அப்போ அதுல வந்து எம்பெருமானுடைய முக காந்தி அப்படிங்கிறது தான் இலை.
அந்த எம்பெருமானுடைய திருமுகத்தை நாம் சேவிச்சோம்னா நம்முடைய சம்சார தாபங்கள் எல்லாம் தீரத்தோ இல்லையோ, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலை. கடாட்ச விடபைஹி, கடாட்சம் திருவேங்கடமுடையான் பண்ற கடாட்சம்ங்கிறது கொஞ்சம் அதுதான் கிளைகள். கராபச்சேய பலைஹி, அங்க கூட இருக்கக்கூடிய பழங்கள், திருவேங்கடமுடையான் தரக்கூடிய பழங்கள் அதெல்லாம் கராபச்சேயம், கையினாலே நாமளே பறிச்சுக்கலாம். கரம்னா கையினாலே அபச்சயம்னா பறிச்சுக்கலாம், ஒன்றும் கஷ்டமே பட வேண்டாம். நேர போய் மரத்தின் கீழே நின்றுக்கணும். வினதான, வினதான்னா கீழே வந்தவர்கள் அர்த்தம். திருவேங்கடமுடையான் சொல்லிட்டு யார் நமஸ்காரம் பண்றாலோ அவர்கள் அப்படின்னு அர்த்தம். யார் நமஸ்காரம் பண்றாங்களோ, இல்ல மரத்தின் கீழே வினதான்னா மரத்தின் கீழே வந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். ரெண்டு அர்த்தம் உண்டு. மேல போக மரத்து மேல ஏறாம மரத்தின் கீழே வந்திருக்காங்க அவெல்லாம் வினத்தர்கள். இப்ப இன்னொரு அர்த்தம் திருவேங்கடமுடையான் கிட்ட வினத்தர்கள் அப்படின்னா நமஸ்காரம், விசேஷமாக வினயத்தோட நமஸ்காரம் பண்றவர்கள், சேவிக்கிறவர்கள். அவர்களை எல்லாம் சுகயசி, அவர்களுக்கெல்லாம் சுகத்தை கொடுக்கிறானாம்.